Hello friends, welcome to Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி கீரை கடையிலும் சூரை மீன் ஃப்ரையும் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து மீன் கராக்காண்டியும் வந்து நாங்கள் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குதுன்னு. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அறுத்தாலே தெரியுது. நான் இன்றைக்கி 2 மீன் வாங்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக துண்டு துண்டாக எடுத்து நாங்கள் வறுத்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், அழகாக இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அறுத்துடுறோம், கட் பண்ணுறாங்க. மீன்கார அக்காவே கட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா துண்டு துண்டு துண்டாக நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா இந்த ரெசிபி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, உடம்புக்கும் சத்தானது. நம்ம மீன் அதிகமாக எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. நாங்களும் அதிகமாக மீன் எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாரத்துக்கு ஒரு முறை கறி தான், மற்றபடி எல்லாமே மீன் தான். காய்கறிகள் மீனும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டா. திரும்பி அதையும் நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முள் இருந்துச்சு, அதையும் அவங்க உடச்சி எடுத்துட்டாங்க. இன்னும் அந்த மண்டை பகுதியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இந்த வால் தலை முள்ளுலாம் போட்டு தான் குழம்பு வச்சுக்கிறோம். அது வந்து ஷார்ட்டில் போட்டுக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூரை மீன் குழம்பு. நல்லா சூப்பராக நம்ம மண்டை பகுதியை வந்து அழகாக அதிலே வந்து நிறைய சதைங்கள் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க.
அது அந்த தலையும் இன்னும் கொஞ்சம் அந்த சதைங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு தலையும் ரெண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த உள்ளே இருக்கிற ப்ளட்டு எல்லாமே எடுத்துடுறாங்க. அந்த செவுல்லாம் எடுத்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தலைப்பகுதியில் ரொம்ப க்ளீனாகவும் சுத்தமாகவும் க்ளீன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அறுத்து வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கறி துண்டு மாதிரி இருக்குது மீன். பார்க்கவே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நாங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வாங்கலாம்னு நினச்சேன், அது ஒரு மீன் நிறைய பீசஸ் வந்துச்சு. அதனால் வந்து ஒரு மீனே வாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு மீன் வந்து 200 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். கொடுக்கலாமா அந்த 200 ரூபாய்க்கு இந்த சூற மீனுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட அருமையாக கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் கொட்டி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கிறோம். மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த மீன் வாங்குறது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மறுபடியும் ஒரு காணாங்காய் தான் போட்டாங்க, அதையும் க்ளீன் பண்ணிக்கிறோம். அதுலேயே கொசுறு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தலை, வால், அந்த முள்ளுலாம் குழம்புக்கும், அந்த பீசஸ்லாம் வந்து வறுக்கிறதுக்கும் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுத்தமாக மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கணும். அதோடு வந்து பொன்னாங்கண்ணி கீரையை வந்து கடைஞ்சிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நிறைய அந்த காம்புங்க, அந்த பூ அதெல்லாம் வந்து கிள்ளி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா கழனியில் தான் பிரிச்சுன்னு வந்தோம் பொன்னாங்கண்ணி கீரை. க்ளீன் பண்ணி அது ஒன்று ஒன்றா அந்த க்ளீன் பண்ணி அதை ஆஞ்சி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரையில் வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பில்லுங்க இருக்கும், அதனால் க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணிக்கினா அதுக்குள்ளே வந்து மசாலா வந்து மீன் வறுக்கிறதுக்கு மஞ்சத்தூள், டைரக்ட் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, அது ஒன்று கார்ன்ஃப்ளவர் மாவு, அதோடு ஏற்கனவே பீச்சு ஸ்டைல் மீன் வறுத்தெல்லாம் அது, கடலை மாவு எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வறுக்கிற மீனோட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. மீன் வறுக்கிற மசாலாங்க எல்லாத்தையும் போட்டு அப்படியே மேக்னேட் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட லெமன், மீன் வந்து மசாலா பிரிஞ்சு வராதுன்னு எண்ணெயும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து கீரையும் அங்கே பிசைஞ்சு மேரினேட் பண்ணி வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து கீரையை நல்லா 5-6 டைம் வந்து கழுவி எடுத்துக்கலாம். நல்லா பசுமை மாறாத பொன்னாங்கண்ணி கீரை கடையல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்டியில் தான் போடுறேன். ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு பூண்டு, அதோடு வந்து 2 வெங்காயம் போட்டு தக்காளி 2 தக்காளி, நல்லா தக்காளி 2-3 தக்காளி, குவான்டிட்டி அதிகமாக வரணுன்றதுனால தக்காளி அதிகமாக போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிறு பருப்பு போட்டு 50 சிறு பருப்பு போட்டு அதையும் வந்து அலசிட்டு அதில் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதோடு தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கின்னு நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து மீனும் மேக்னெட் ஆயிடுச்சு. அதையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்க, நல்லா எண்ணெய் தாராளமாக விட்டு பொரிச்சிக்கிறோம். நல்லா சூப்பராக நல்லா கறி துண்டு மாரி இருக்குது பாருங்கள் மீன், சூரை மீன் துண்டுகள் நல்லா ஒட்டாத வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடாயிலையும் ஒட்டலை, எண்ணெயும் மசாலாவும் பிரிஞ்சு போகாத அளவு நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே உங்களுக்கு தெரியுதுல்ல. என் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நான் வந்து ஏற்கனவே வந்து பீச் ஸ்டைலில் வந்து மீன் வறுக்கிற மசாலா பொடி எப்படி செய்கிறேன்னு பார்த்தோம், அதை பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வாங்கி அதை கடையிலேருந்து அந்த மசாலா பொருட்கள்லாம் வாங்கி நீங்களே ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அது 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. தேவையான அளவுக்கு எடுத்து நம்ம மீன் மசாலா போட்டு வறுத்தா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கறி துண்டு மாரி மீன் துண்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். மீன் 65 மீன் 65 சூப்பராக வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மசாலாவும் பிரிஞ்சு வரல. பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப வாய்க்கு ருசியாக இருக்குது. அதோடு வந்து கீரை பருப்பு எல்லாமே வெந்தாச்சு. அதுக்குள்ளே நம்ம கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மண் சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடையிறதுக்குன்னு தனியாக கல் எல்லாம் இருக்கும்ல, அந்த சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ருசியான மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக ஜூஸியாக சாஃப்டாக பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர்ஃபுல்லாக. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு இந்த கீரைங்க அதுமாரி சாப்பிட்டா நம்ம சைட் டிஷ் எது வச்சிக்கினாலும் அது கூட கீரை வகைங்க சாம்பார்லாம் சாப்பிட்டா தான் இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து புளி கரைசல் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி கரைசல் ஊற்றிக்கின்னு அதோட தாளிப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான கடலை எண்ணெய், சீரகம், காஞ்ச மிளகாய் ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதோடு வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருந்த கீரையை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பானையிலையும் சாதம் வடித்து வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட ஆவி பறக்க சாதம் போட்டுக்கலாம். அதோட பொன்னாங்கண்ணி கீரை கடையல், பசுமை மாறாத பொன்னாங்கண்ணி கீரை கடையல். குக்கர்லேயும் வேக வைக்கல, நான் வேக வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சட்டியில் வேக வச்சு கடைஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு வந்து மீன் ஃப்ரை, சூரை மீன் ஃப்ரை. சூரை மீன் ஃப்ரை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பையன் சாப்பிட்றான். வாங்க சாப்பிட்லாம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. பாருங்க.